என்னுடைய வாழ்க்கை எப்படி தொடங்கியது எவ்வளவு எளிமையான மனிதர்கள் என் தாயும் தகப்பனும் தமிழ் கிடையாது ஆனாலும் தூரம் புறப்பட்டு வந்ததற்கு என்ன காரணம் அந்த ரகசியம் ஒன்று உண்டு சென்னை பல்கலைக்கழகத்திற்கு கீழே இயங்குகின்ற ஒரு எழுபது ஆண்டுகள் புகழ்பெற்ற ஒரு மகளிர் கல்லூரியில் இப்படிப்பட்ட ஒரு கல்லூரியில் இணை பேராசிரியராக பணிபுரிகிறேன் முனைவர் பட்டம் பெற்றிருக்கிறேன் பேச்சுக்காக முப்பத்தி ஒரு நாடுகளுக்கு மேல் பயணம் செய்து கொண்டிருக்கிறேன் ஒரு டிக்கெட்டையும் சொந்த செலவுல வாங்கினது கிடையாது இப்ப வந்துட்டு போறதுக்கு நிர்வாகம் தான் காசு கொடுக்குது எப்படி இது ஏன் வாய்க்கிறது என்னுடைய அம்மாவிடத்தில் யாரோ என்னுடைய அப்பா வீட்டுக்கு போகும்போது நிறைய போர்வைகள் துண்டு இப்படி உங்கள் போத்தல சாதாரணமாக போம்பு போடும் போடுவாங்கல்ல போர்வை பொன்னாடி அது நிறைய கொடுத்து அனுச்சுருக்காங்க நிறைய பெண் குழந்தைகளாமே உனக்கு இதை எடுத்துகிட்டு போனேன் எங்கள் அம்மா என்ன பண்ணியிருக்காங்க அதை வாங்கியிருக்காங்க இப்போ கூட சொன்னாங்க என் தாய அதை வாங்கி கையில் வச்சுட்டு யாருக்கோ பொறுத்துன்னு அதை கொண்டு வந்து கொடுக்குறீங்களே இப்படி கேட்டிருக்காங்க அப்பாட்ட இப்ப அதுல நடுவுல எந்து அப்படின்னு அப்பா சொல்லியிருக்காரு அந்த ஒன்ன மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டாங்க அம்மா மத்த ரன் நாளையும் பயன்படுத்தாம அப்படியே வச்சுட்டு இந்த மாதிரி என் புள்ள சொந்தமா எப்போ வாங்கும் ஒரு கேள்விதான் பிரபஞ்சம் குறித்து கொண்டது மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும் ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும் என்று அவங்க குழந்தையே பிரபஞ்சம் தூக்கிருச்சு கையில நினைக்கணுமே பெரிய விஷயங்களை நினைக்க வேண்டும் என்றால் எங்கிருந்து தொடங்குவது எது நமக்கு மனத்தடையாக இருக்கிறது நான் எப்பவுமே யோசித்து உண்டு பெரிய விஷயங்களை ஏன் யோசிக்க மாட்டேங்கிறோம் சின்ன ஏன் பாருங்க